அல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அன்பர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். அது மார்க்க கல்வியை கற்கக்கூடியவர்களுக்கும் அது மிகுதமாக எடுத்துக்கொள்ளும், உலக கல்வியில் ஈடுபடக்கூடிய நம்முடைய குழந்தைகளுக்கும் அது பின்பற்றுவதற்கு ஒரு தகுதியானதாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி கற்கக்கூடிய அந்த பருவத்துல அவருக்கு அந்த கல்வி ஞானங்கள் மறக்காமல் இருப்பதும் படித்தது நினைவில் இருந்து கொண்டே இருப்பதற்கும் ஐந்து விஷயத்தை கையாள வேண்டும் என்று சொன்னார்கள். ஒன்று கியாமுல் லைல், இரவு நின்று தொழுகுவது. தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை ஒரு ரெண்டரை காலத்தாவது குறைந்தது நம்ம பிள்ளைங்களை தொழுக வைக்கணும். பிளஸ் டூ டென்த்து படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு நாம் படி படி என்று அவர்களை நாம் வற்புறுத்தி கொண்டே இருப்போம். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபட்டு அவனுடைய படிப்பு படிக்கின்ற பொழுது, இந்த காரியத்தை நாம் கடைபிடிக்கின்ற பொழுது ஈஸியான முறையில் அவருக்கு மரணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கியாமுல் லைல், தஹஜ்ஜத் தொழுகையை தொழுக வைக்க வேண்டும். அடுத்து தாயிமுல் ஒது, படிக்கின்ற பொழுது ஒதுவோடு இருக்க வேண்டக்கூடிய ஒரு வளமையை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து தக்குவல்லாஹி ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா, பகிரங்கத்திலையும் அந்தரங்கத்திலையும் அல்லாஹ்வை பயந்து நடப்பது. மூன்றாவது, இறைவணக்கத்திற்கு தேவை தேவையான அளவுக்கு உன் உணவு உண்ணுக் கொள்வது. நிறைய உணவு சாப்பிடக்கூடாது. இதுவும் அந்த படிப்பாளன் படிப்பை ஏற்பதற்கு அவனுடைய சிந்தையில் அதை மறக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணம். மூணு நான்கு ஐந்தாவதாக மிஸ்வாக்கு செய்தல். மிஸ்வாக்கு செய்து கொண்டு படிக்க ஆரம்பித்தாலோ அல்லது ஓத ஆரம்பித்தாலோ அதுக்கு மனன சக்தி அதிகமாகும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த வழிமுறை. இதை நாம் பின்பற்றி நடப்போமாக.